வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீர்நிலையில் வீழ்ந்து கோர விபத்துக்குள்ளான பேருந்து, 13 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. வலுவடையும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி மழை, கண்டி நகரம் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம், பேராசிரியர் எச்சரிக்கை. மூன்றாவது நாளாக தொடரும் பணிப்புறக்கணிப்பு, இன்றும் 35 ரயில் பயணங்கள் ரத்து. பாடையிலேறிய பல்கலைக்கழக பட்டம், யாழில் போராட்டத்தில் குதித்த வேலையில்லா பட்டதாரிகள். மாணவர்களின் போக்குவரத்தை இலகுபடுத்த மேலும் 500 புதிய பஸ்கள், அமைச்சர் பணிப்புரை. இந்தியா சென்ற ஜனாதிபதி ரணிலுக்கு அமோக வரவேற்பு. இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மீது கல்வீச்சு தாக்குதல், தனியார் பேருந்து சாரதி உட்பட 7 பேர் அதிரடி கைது. போதைப் பொருட்களுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய வெளிநாட்டு பிரஜை.
வரகாபொல பகுதியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த 13 மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் வரகாபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மாலவே ராகுல பாடசாலைகளை சேர்ந்த மாணவர்களே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளனர். குறித்த பஸ் வேக கட்டுப்பாட்டை இழந்து வரகாபொல பகுதியில் உள்ள நீர்நிலையொன்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் வரகாபொல போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தென்மேல் பருவப்பெயர்ச்சி மழை எதிர்வரும் சில தினங்களில் வலுவடையுள்ள நிலையில் கண்டி நகரம் பாரிய வெள்ளப்பெருக்குக்கு உள்ளாகும் அபாயம் காணப்படுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் விஞ்ஞான பிரிவின் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பேராசிரியர் அதுல சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
கண்டி நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள முறைசாரா மற்றும் சட்டவிரோத நிர்மாண பணிகளினால் இந்த அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மகாவலி கங்கையுடன் கூடிய உயரமான இடத்தில் அமைந்துள்ள கண்டி நகரின் மழை நீர் மற்றும் ஏனைய கழிவு நீர் வெளியேறும் இரண்டு பிரதான கால்வாய்களை அடைக்கும் வகையில் முறைசாரா மற்றும் சட்டவிரோத நிர்மாணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமையினால் சிறு மழை பெய்தாலும் கண்டி நகரம் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக அவர் கூறியுள்ளார். கண்டி வில்லியம் கோவல்லவ மாவத்தையிலிருந்து ஆரம்பமாகி கொட்டம்பேயில் மகாவலி ஆற்றில் இணையும் மத்திய கால்வாய் மற்றும் DS Senanayake வீதியிலிருந்து ஆரம்பித்து கடுகஸ்தோட்டை அலினாவன தோட்டை அண்மித்து மகாவலி ஆற்றில் இணையும் மத்திய கால்வாய் ஆகிய இரண்டு கால்வாய்களும் சில வர்த்தகர்களின் ஆக்கிரமிப்பில் உள்ளமையே இந்த அபாயத்திற்கு காரணம் என பேராசிரியர் தெரிவித்தார். கண்டி நகரம் மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் குறுகிய நேரத்தில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் பட்சத்தில் இந்த நகரம் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அபாய நிலைமை தொடர்பில் பொறுப்பு வாய்ந்த உரிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார்.
மூன்றாவது நாளாக இன்றும் தொடரும் ரயில் இயந்திர சாரதிகள் ஆரம்பித்துள்ள பணி புறக்கணிப்பு போராட்டம் காரணமாக இன்று காலை 35 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இன்று மூன்றாவது நாளாகவும் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் தொடரும் என லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாம் வகுப்பு பதவி உயர்வு வழங்குவதில் தாமதம், ஆட்சேர்ப்பில் தாமதம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு கடந்த 6ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமது கோரிக்கைகளுக்கு அதிகாரிகள் உரிய பதிலளிக்கவில்லை என்றால் தொழிற்சங்க நடவடிக்கை கடுமையாக்கப்படும் என பொறியியலாளர்கள் சங்கத்தின் செயலாளர் SRCM Senanayake தெரிவித்துள்ளார்.
தேர்தலை இலக்காக கொண்டு உருவாக்கப்பட்ட புதிய கூட்டணியின் இரண்டாவது கூட்டத்தில் 19 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். ஜனாதிபதியாகும் கனவுடன் உலாவிக் கொண்டிருக்கும் எதிர்த்தரப்பினது எந்தவொரு கூட்டத்திலும் இந்தளவு பாராளுமன்ற உறுப்பினர்களை பங்கேற்க செய்ய முடியாது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்தார்.
புதிய கூட்டணியின் சார்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஏற்பாடு செய்த மக்கள் கூட்டம் நேற்று அம்பாந்தோட்டையில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று இந்த கூட்டத்தில் 19 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர். ஜனாதிபதி வேட்பாளராகும் கனவிலும் ஜனாதிபதியாகும் கனவிலும் உலாவிக் கொண்டிருக்கும் எதிர்க்கட்சியில் சிலரது எந்தவொரு கூட்டத்தில் இந்தளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை. வெளி மாவட்டங்களில் இருந்து ஒரு பேருந்தினை கூட வரவழைக்காது அம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து மாத்திரம் ஆயிரக்கணக்கான மக்களை பங்கேற்க செய்துள்ளமை எமக்கு கிடைத்த முதல் வெற்றியாகும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இணைந்த இந்த பரந்துபட்ட அரசியல் கூட்டணி தேர்தலின் பின்னர் நிச்சயம் ஆட்சி அமைக்கும். அடுத்த ஜனாதிபதியையும் ஆட்சியையும் தெரிவு செய்யக்கூடிய பலம் எமது கூட்டணிக்கு உள்ளது. எனவே ஏனையவர்கள் கனவு காணலாம், ஆனால் அந்த கனவு ஒருபோதும் நனவாகாது. இனிவரும் நாட்களில் அடுத்தடுத்த மாவட்டங்களில் நாம் ஏற்பாடு செய்யும் கூட்டங்களில் பங்கேற்கும் எம்பிக்களினதும் மக்களினதும் எண்ணிக்கை பன்மடங்காக அதிகரிக்கும் என்பதில் ஐயமில்லை என்றார்.
ஜனாதிபதி தேர்தல் பிரசாரம் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. திருடர்களை பிடிப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசியல் செய்யும் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு பிரதான எதிர்க்கட்சிகள் செயற்படுகின்றன. ஊழல் இல்லாத அரச நிர்வாகத்தை எம்மால் உருவாக்க முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
ரத்தொட்ட பகுதியில் நேற்று இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றும் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ஷ தனது முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டத்தை ரத்தொட்ட பகுதியில் நடாத்தினார். ஆகவே எமது அரசியல் பயணத்தில் ரத்தொட்ட பகுதி இன்றியமையாதது. 69 லட்சம் மக்கள் பாரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் கோட்டாபய ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்தார்கள். உள்நாட்டு உற்பத்திகளுக்கு முக்கியத்துவம் வழங்கி தேசிய தொழில்துறையை மேம்படுத்திக் கொண்டிருந்த வேளை துரதிருஷ்டவசமாக கோவிட் பெருந்தொற்று தாக்குதலுக்கு முகங்கொடுக்க நேரிட்டது. கோவிட் பெருந்தொற்றில் இருந்து மக்களை பாதுகாக்கும் போது பொருளாதார ரீதியில் நெருக்கடிகளுக்கு முகங்கொடுக்க நேரிடும் என்பதை நன்கு அறிவோம்.
கோவிட் பெருந்தொற்று தாக்கத்துடன் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பை ஒரு தரப்பினர் தமது அரசியல் தேவைக்காக பயன்படுத்திக் கொண்டார்கள். அரசியல் சூழ்ச்சியினால் தான் எமது அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது. நெருக்கடியான தீர்வு காண்பதற்கு பாராளுமன்றத்தினூடாக தற்காலிக தீர்மானத்தை எடுத்தோம். சர்வதேச நாணய நிதியத்தை மாத்திரம் கொண்டு பொருளாதார ரீதியான தீர்மானங்களை எடுக்கப் முடியாது. நாட்டிற்கு எதிரான எவ்வித தீர்மானங்களையும் நாங்கள் எடுக்கப் போவதில்லை. நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பினை நாங்கள் ஏற்போம். 30 வருடகால யுத்தத்தை நிறைவு செய்து நாட்டை அபிவிருத்தி அடைய செய்த தலைவர் எம்மிடம் உள்ளார் என்றார்.
பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி வேலையில்லா பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் இன்று காலை இப்போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்டோர் பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடுரோட்டில் ஒரே ஒரு பரீட்சையில் பறந்து போனது பல பரீட்சை எழுதி பெற்ற பட்டம் வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், அமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது, படிப்பிற்கும் போராட்டம் வேலைக்கும் போராடுவதா, படித்ததற்கு கூலி தொழிலா கடைசி வரைக்கும், படித்தவர்கள் இந்த நாட்டின் சாபக்கேடுகளா, பல வருட கனவு வெறும் கனவாகவே போய்விடுமா, படித்தும் பரதேசிகளாக திரிவதா என கோஷங்கள் எழுப்பப்பட்டதுடன் அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் இல்லையேல் தொடர்ந்து தாம் பாரிய போராட்டங்களை நடாத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச வடக்கு மாகாணத்திற்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
குறித்த விஜயமானது இன்று கிளிநொச்சி பாரதி வித்தியாலயத்தில் திறன் வகுப்பறையை திறந்து வைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி இன்று தொடக்கம் எதிர்வரும் 13ஆம் தேதி வரை யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திற்கு சஜித் விஜயம் செய்யவுள்ளார். நாளைய தினம் பருத்தித்துறை மற்றும் உடுப்பிட்டி தொகுதிகளுக்கு விஜயம் செய்யும் எதிர்க்கட்சித் தலைவர் கொற்றாவத்தை அமெரிக்க மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை, உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி ஆகிய பாடசாலைகளுக்கு தலா 11 லட்சம் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறைகளை வழங்கி வைக்கவுள்ளார். எதிர்வரும் 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதிகளில் ஊர்காவல்துறை தொகுதி, கோப்பாய் தொகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு 11 லட்சம் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறையை அன்பளிப்பு செய்யவுள்ளார். மேலும் 13ஆம் தேதி சாவகச்சேரி இந்து கல்லூரி, கிளிநொச்சி இரணைத்தீவு ரோகதக ஆகிய பாடசாலைகளுக்கு தலா 11 லட்சம் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறைகளை வழங்கி வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பாடசாலை மாணவர்களுக்காக போக்குவரத்து சேவையில் இயக்கப்படும் சிசுசெரிய பேருந்து சேவைக்காக 500 புதிய பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துமாறு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிற்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபையின் 811 பேருந்துகள் மற்றும் 726 தனியார் பேருந்துகள் உட்பட 1537 பேருந்துகள் சிசுசெரிய சேவைக்காக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் அரசாங்கம் இதற்கு ஆண்டுதோறும் 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்குகிறது. போக்குவரத்து கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டதன் பின்னர் நாட்டின் அனைத்து பகுதிகளிலுமிருந்தும் பாடசாலை பேருந்துகள் தேவைப்படுவதனால் மாணவர்களுக்காக 500 புதிய பேருந்துகளை இயக்குவதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் வருமானத்தை பயன்படுத்துமாறு அமைச்சர் குணவர்த்தன பணிப்புரை விடுத்துள்ளார்.
இந்திய பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக இந்தியாவிற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் இன்று மதியம் தலைநகர் புதுடெல்லியை சென்றடைந்துள்ளார். இந்திய பிரதமர் மோடியின் அதிகாரப்பூர்வ பதவியேற்பு விழா இன்று மாலை டெல்லியில் உள்ள இந்திய ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் நடைபெறவுள்ளது.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையினால் இலங்கை ஐக்கிய நாடுகளின் பொருளாதார மற்றும் சமூக சபைக்கு 2025ஆம் ஆண்டு முதல் 3 வருட காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
நியூயார்க்கில் நடைபெற்ற தேர்தலில் இலங்கை அங்கம் வகிக்கும் 189 உறுப்பு நாடுகளில் 182 வாக்குகளை பெற்று பிராந்தியத்திலிருந்து இரண்டாவது அதிகூடிய வாக்கு எண்ணிக்கையையும் ஒட்டுமொத்தமாக ஏழாவது அதிக வாக்கு எண்ணிக்கையையும் பெற்றுள்ளது. இலங்கை இதற்கு முன்னர் 1985 தொடக்கம் 1989 மற்றும் 2006 தொடக்கம் 2008 வரை இந்த சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் வெளிவிவகார அமைச்சு மற்றும் அதன் வெளிநாட்டு ராஜதந்திர தூதரகங்கள் தலைமையிலான இலங்கையின் ராஜதந்திர ஈடுபாட்டிற்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும் எனவும் இது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபையின் சிலாபம் சாலைக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் தனியார் பஸ் சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட 7 பேர் ஆனமடுவ போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பத்துலுஓயா, கிரியங்கல்லிய, பங்குதனிய மற்றும் வெண்ணப்புவா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 25 வயதிற்கும் 30 வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் என போலீசார் குறிப்பிட்டனர். புத்தளம் ஆனமடுவ பகுதியிலிருந்து மகரகம அபேக்ஷா வைத்தியசாலைக்கு செல்லும் இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ் மீது ஆண்டிகம பகுதியில் வைத்து இவ்வாறு கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட மக்களின் நலன் கருதி இலங்கை போக்குவரத்து சபையின் சிலாபம் சாலைக்கு சொந்தமான குறித்த பஸ் சில வருடங்களுக்கு முன்பிருந்து புத்தளம் ஆனமடுவ நகரிலிருந்து மகரகம அபேக்ஷா வைத்தியசாலை வரை தொடர்ச்சியாக சேவையை மேற்கொண்டு வருகின்றது. இதனால் புத்தளத்திலிருந்து நாளாந்தம் பெருமளவிலான மக்கள் மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் தமது மருந்து தேவைகளை எவ்விதமான சிரமங்களுமின்றி நிறைவேற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் பெண்களை கடத்தி வலுக்கட்டாயமாக தகாத செயற்பாடுகளில் ஈடுபடுத்திய தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கடந்த 4 வருடங்களாக தம்பதியினர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டமை குறித்து நுகேகொடை சிறுவர் மற்றும் பெண்கள் குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் முறையிடப்பட்டுள்ளது. இதற்கமைய குற்றத்தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேலைவாய்ப்பு விளம்பரங்களை செய்து பெண்களை வீட்டிற்கு அழைத்து வந்து பலவிதமான தகாத செயல்களில் ஈடுபடுத்தியுள்ளனர். இவ்வாறு வந்த பெண்ணொருவரை இந்த தம்பதியினர் அடித்து வைத்து பாலியல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தி வீடியோ எடுத்து பணத்திற்கு விற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சில தினங்களுக்கு முன்னர் நுகேகொடையில் உள்ள இந்த வீட்டிற்கு வந்து பதுளை மற்றும் விலைகெதிர பிரதேசங்களைச் சேர்ந்த 2 பெண்கள் அளித்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உகாண்டா பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கொக்கேயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 31 வயதான உகண்டாவைச் சேர்ந்தவர் எனவும் அவர் ஹொக்கைன் போதைப் பொருளை விழுங்கிய பின்னர் ஹட்டாரிலிருந்து இந்த நாட்டிற்கு வந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் 14 ஹொக்கைன் மாத்திரைகள் வெளியே எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
போதைப்பொருள் விழிப்புணர்வுக்காக முச்சக்கர வண்டிகளுக்கு 107 அவசர தொலைபேசி இலக்கம் ஒட்டும் நிகழ்வு கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்றது.
போதையற்ற இலங்கையை கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வரும் விழிப்புணர்வுக்காக முச்சக்கர வண்டிகளுக்கு 107 அவசர தொலைபேசி இலக்கம் அச்சிடும் நிகழ்வு கிளிநொச்சி போலீஸ் நிலையம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. போதைப்பொருள் விற்பனை செய்யும் நபர்களை இனம் கண்டால் உடனடியாக 107 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தகவலை பரிமாறும் போது விற்பனை செய்யும் முகவர்களை தடுத்து போதையற்ற பிரதேசமாக, மாவட்டமாக, நாடாக மாற்றலாம் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இவ்வாறான வேலை திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.